எந்த ஒரு டைரக்டருமே இப்படி வந்து வெளிப்படையா ஒரு ஒரு வீடியோலாம் போட்டது கிடையாது. பட் வெற்றிமாறன் அவர் இன்னைக்கு ஒரு வீடியோ போட்டது.
தன்னுடைய நண்பர் அவரை சுற்றி ஒரு சர்ச்சை போயிட்டு இருக்கு, அதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும் அப்படின்னு நினைச்சு வெற்றிமாறன் போட்ட வீடியோ இந்த சர்ச்சைகளுக்கு முற்றுப்புள்ளி வச்சிருக்காரு.
சார் சார் நீங்கள் அப்படிலாம் நினைக்கவே நினைக்காதீங்க. உங்களுக்கு க்ரியேட்டிவாக என்ன கம்ஃபர்டபுளாக இருக்கோ அதை பண்ணுங்க.
அதுக்கு ஆல்ரெடி வந்து ராஜன் வகைரான்னு ஒரு ஆல்ரெடி ஒரு ஸ்கிரிப்ட் இருக்குது, அதை வெப்சீரியஸ் பண்ணதுக்காக அதை பண்ணுவோம் அப்படின்னு ஒரு பிளான் பண்ணி அவங்க ப்ரோமோ ஷூட்லாம் எடுத்துட்டு இருக்காங்க. இதுக்கு முன்னாடி வெற்றிமாறனும் சிம்புவும் ஜாயிண்ட் ஆனவுடனே அவர் வெற்றிமாறன் போய் தனுஷ் ஒரு கெட்டசிக்கு பார்த்து சொல்லிட்டார். அவரும் ஓகே பண்ணுங்கன்ட்டார், முடிஞ்சு போச்சு. தனுஷ் ஆஃபீஸ்லேருந்து அவருக்கு ஒரு 20 கோடி ரூபா அந்த என்ஓசி கேட்டாங்க. ஏன்னா வடசென்னை படத்தில் இருக்கக்கூடிய ஒரு கதாபாத்திரத்துடைய எக்ஸ்டென்ஷன் தான் இது அப்படி அதையும் அவர் கன்ஃபார்ம் பண்ணியிருக்காரு இன்னைக்கு. அது ஏறக்குறைய அது உண்மைதான்.
டீமில் பேசிடுறேன், உடனே வந்து நாங்கள் எங்கள் சைட்லேருந்து என்ஓசி கொடுத்துட்றோம் சார், பணம்லாம் ஒன்றும் வேண்டாம் சார்னு.
ஒருவேளை தனுஷ்க்கு தெரிஞ்சு அந்த சம்பவம் நடந்ததா, இப்படி ஒரு சம்பவம் நடந்திருக்கு. இது தொடர்ந்து நிறையா விமர்சனங்கள் வந்துச்சு, தனுஷ் மேல விமர்சனங்கள் வந்துச்சு. தொடர்ந்து வேற வேற மாதிரி போனப்போ இது ஒரு பிரச்சனை போயிட்டே இருக்கும், இதை முற்றுப்புள்ளி வைப்போம்னா ஒரு கிளாரிஃபிகேட் பண்ணி கிளாரிஃபிகேஷன் வீடியோ வந்து இன்னைக்கு வெற்றிமாறன் போட்டாரு. இது மாறி மாறி அவங்க ரெண்டு பேருக்குள்ள இருக்கக்கூடிய நட்பு வந்து களங்கப்படுத்துற மாதிரியான விஷயமா போயிருக்கு.
எக்ஸாக்ட்லி.
பலரும் இன்னைக்கு சொல்றாங்க வெற்றிமாறன் வந்து தனுஷை பயன்படுத்திட்டாருன்றாங்க, தனுஷை வெற்றிமாறன் பயன்படுத்திட்டாங்கன்னா இல்லை, சினிமாங்கிறது ஒரு கிவ் அண்ட் டேக் தான்.
தனுஷ்ன்ற ஒரு பர்சன் மேல ஏன் சார் இவ்வளோ வந்து ஒரு ஒரு வன்மம்?
தனுஷ் தான் வந்து சிவகார்த்திகேயன் தனுஷ் தான் இன்ட்ரடியூஸ் பண்றாரு. வெற்றிமாறனையும் அவர் தான் முதல்ல அறிமுக வாய்ப்பு கொடுத்தாரு. எல்லாம் ஒண்ணுக்குள்ள ஒன்றா தான் இருக்கிறாங்க. ஒரு காலகட்டத்தில் தனுஷுக்கு எதிராக பேசக்கூடிய ஆட்கள் எல்லாரும் பார்த்தீங்கன்னா தனுஷ் கூட நெருக்கமாக இருந்த ஒரு ஆட்கள் தான். நயன்தாராவாக இருக்கட்டும், விக்னேஷ் சிவனா இருக்கட்டும். அப்போ ஒரு சில கேரக்டர் ஒரு சில பேருக்கு பிடிக்காது. அது வந்து அவங்களுக்குள்ள ஒரு பெரிய முரணாக வருது, அவ்வளவுதான்.
எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் ஃபர்ஸ்ட் வந்து Dhanush is getting corner sir for some or the other.
இல்லை, அது ரெண்டு காரணம்னு அவர் சில சில விஷயங்கள் அவங்க சில கூட பழகிறவங்களுக்கு பிடிக்காம போகிறதுனால நடக்கக்கூடிய விஷயம். இன்னொன்று அவருடைய வளர்ச்சி, ஒரு பெரிய அசூர வளர்ச்சி. இன்னைக்கு ஹாலிவுட் படம் வரைக்கும் போயிருக்காரு அப்படிங்கிற அந்த அசூர வளர்ச்சி பிடிக்காதவர்கள் சிலர் பண்ணலாம், சிலருடைய பழக்க வழக்கங்கள் பிடிக்காத பண்ணலாம். வடசென்னை படமே வந்து சிம்பு நடிக்கிறது தான். ஆக்சுவலாக ஆடுகளம் படத்தினுடைய எண்டு போர்ஷன் போய்கிட்டு இருக்கப்ப இந்த படத்துக்கு பேசி முடிக்கப்பட்டு சிம்பு ஹீரோ, வெற்றிமாறன் டைரக்டர்னு சொல்லி ஒரு அமௌண்ட் அட்வான்ஸாக அமௌண்ட்டாக பேசப்பட்டு அட்வான்ஸும் வாங்கி ஆரம்பிக்கப்பட்ட படம். அதுக்கு பிறகு சில காரணங்களால் சில நட்புகளால் அந்த படம் வந்து சிம்பு கூட சேர்ந்து பண்ண முடியாமல் தனுஷை வைத்து பண்ணார்.
Sir, Vaadivasal ஏன் டிராப் ஆச்சுன்ற அவரை சொல்லவே இல்லையே சார்.
அதை பற்றி நிறைய டீட்டெயிலிங் தேவைப்படுது. ஒரு பெரிய நாவல் அது. ஆரம்பிச்சோம்னா குறைஞ்சபட்சம் ஒரு வருஷம் ஆகும். Suriya வை பொறுத்த வரைக்கும் ஒரு வருஷம்லாம் ஒன்றும் வெயிட் பண்ண மாட்டார். ஏன்னா அவருக்கு இமீடியட்டாக ஒரு ஹிட் கொடுத்து ஆக வேண்டிய கட்டாயத்தில் இருக்காரு. அப்போ இன்னொரு வருஷம் இந்த படத்தில் ட்ராவல் பண்ணோம்னா அது சரியாக வராது. அப்போ மியூச்சுவலாக சரி ஓகே இப்போதைக்கு இந்த ப்ராஜெக்ட் தூக்கி வச்சுட்டு நீங்கள் ஒரு வேறு படம் பண்ணிட்டு வாங்க, நான் ஒரு வேறு படம் பண்ணிட்டு வரேன், அதுக்கு பிறகு பார்க்கலாம்.
BBT Cinema நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்மளோட ஜுபேர் சார் தான் இருக்காரு. நிகழ்ச்சிக்கு போகலாம். சார் வணக்கம் சார், எப்படி சார் இருக்கீங்க?
வணக்கம். நல்லா இருக்கேன்.
எந்த ஒரு டைரக்டருமே இப்படி வந்து வெளிப்படையா ஒரு ஒரு வீடியோலாம் போட்டது கிடையாது. பட் வெற்றிமாறன் அவர் இன்னைக்கு ஒரு வீடியோ போட்டது நிறைய பேர் வந்து அவரை பாராட்டியிருக்காங்க சார். இதெல்லாம் வந்து ஒரு பெரிய ஒரு அவதூறு பரப்புறதுலேருந்து ஒரு ஸ்டாப் ஆன மாதிரி ஒரு விஷயமா பார்க்கப்படுது. நீங்க எப்படி சார் நினைக்கிறீங்க இதை?
இல்லை, உண்மையிலேயே தன்னுடைய நண்பர் அவரை சுற்றி ஒரு சர்ச்சை போய்கிட்டு இருக்கு, அதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும் அப்படின்னு நினச்சி வெற்றிமாறன் போட்ட வீடியோ இந்த சர்ச்சைகளுக்கு முற்றுப்புள்ளி வச்சிருக்காரு. ஆக்சுவலாக அது ஒரிஜினலாக நடந்தது என்ன அப்படின்னா, ஆல்ரெடி எல்லாருக்கும் பல விஷயங்கள் பலருக்கும் இந்த விஷயம் தெரிஞ்சிருக்கும். நம்ம வாடிவாசல் படம் இப்போதைக்கு இல்லை அப்படிங்கிறத ட்ராப் பண்ணோடனே அது இன்னொரு ப்ராஜெக்ட் ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்றப்ப தானு சார் என்ன சொல்கிறாருன்னா, சிம்புவையும் ஒரு தனுஷ் வெற்றிமாறனை வச்சு ஒரு படம் பண்ணுங்க அப்படின்னு இந்த காம்பினேஷன் வந்து ரெண்டு பேரும் ஓகே பண்ணுறாங்க, ஆரம்பிக்கிறாங்க.
ஆ.
அதுக்கு ஆல்ரெடி வந்து ராஜன் வகைரான்னு ஒரு ஆல்ரெடி ஒரு ஸ்கிரிப்ட் இருக்குது, அதை வெப்சீரியஸ் பண்ணதுக்காக அதை பண்ணுவோம் அப்படின்னு ஒரு பிளான் பண்ணி அவங்க ப்ரோமோ ஷூட்லாம் எடுத்துகிட்டு இருக்காங்க. இதுக்கு முன்னாடி வெற்றிமாறனும் சிம்புவும் ஜாயிண்ட் ஆனவுடனே அவர் வெற்றிமாறன் போய் தனுஷ் ஒரு கட்டசிக்கு பார்த்து சொல்லிட்டார். அவரும் ஓகே பண்ணுங்கன்ட்டார், முடிஞ்சு போச்சு. இதுக்கிடையில் ப்ரோமோ ஷூட்லாம் எடுத்துகிட்டு இருக்கிறாங்க. திருப்பி நாளைக்கு ப்ரோமோ ஷூட் எடுக்க போகிறாங்க. இந்த மாதிரி நேரத்தில் போயிட்டு இருக்கப்ப தான் தனுஷ் ஆஃபீஸ்லேருந்து அவருக்கு ஒரு 20 கோடி ரூபா அந்த என்ஓசி கேட்டாங்க. ஏன்னா வடசென்னை படத்தில் இருக்கக்கூடிய ஒரு கதாபாத்திரத்துடைய எக்ஸ்டென்ஷன் தான் இது அப்படி அதையும் அவர் கன்ஃபார்ம் பண்ணியிருக்காரு.
ம்.
இன்னைக்கு வெற்றிமாறனும் அதான் சொல்லிட்டாரு.
ஆமா ஆமா.
அதில் பண்ணுறீங்கன்னு ஒரு 20 கோடி ரூபா வந்து கேட்குறாரு அப்படிங்கிற ஒரு செய்தி போச்சு. நம்மளும் கூட நிறைய இடங்களில் பேசியிருந்தோம். அது பல இடங்களில் பல சோர்சஸில் வந்துச்சு தகவல். அது ஏறக்குறைய அது உண்மைதான், அது மறுப்புலாம் கிடையாது. ஆனால் இன்றைக்கி வீடியோவிலையும் அவர் வந்து அதை மறுக்கவே இல்லை. அதை நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், அதை மறுக்கலை. அதாவது வந்து அவருக்கு உரிமை இருக்குன்னு கேட்டிருக்காரு.
ஓகே.
இன்னைக்கு வெற்றிமாறன் அவர் பேசினதில் அதில் உரிமை இருக்குது, அவர் கேட்குறது One of the producer, அவர் தான் producer, அவர் தான் ப்ரொடியூசர், அவருக்கு எல்லா ரைட்ஸும் இருக்குது, அவர் கேட்கறதுக்கு எல்லா உரிமையும் இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டார்.
ஏன்னா அவர் one of the producer. Is only the producer, is only producer.
அதை தாண்டி எங்களுக்கும் ரெண்டு பேருக்குள்ள நட்பு, எனக்கு எவ்வளோ ஃபினான்ஷியலாக பல விஷயங்கள் ஹெல்ப் பண்ணியிருக்கிறாரு.
நட்புன்றது வேற, பிசினஸ்ன்றது வேற இல்ல.
இல்லை அப்படி இல்லை, இவர் இன்னைக்கு பேசின வீடியோவில் நிறையா விஷயங்கள் பேசியிருக்கிறாரு.
ஆமா சார்,
அவர் கேட்கறதுக்கு உரிமை இருக்குது, அந்த மாதிரியான சம்பவங்கள் இல்லாதங்க மாதிரி அவர் பட்டும் படாமல் நடந்திருக்கிறார். இது ஒருவேளை தனுஷ்க்கு தெரிஞ்சு அந்த சம்பவம் நடந்ததா, தனுஷுக்கு தெரியாமல் அவங்க அஃபீஷியல் சைட்ல இருந்து எதுவும் பண்ணிட்டாங்களான்னு தெரியல. இப்படி ஒரு சம்பவம் நடந்திருக்கு. இது தொடர்ந்து நிறையா விமர்சனங்கள் வந்துச்சு, தனுஷ் மேல் விமர்சனங்கள் வந்துச்சு. தொடர்ந்து வேற வேற மாதிரி போனப்போ இது ஒரு பிரச்சனை போயிட்டே இருக்கும், இது ஒரு முற்றுப்புள்ளி வைப்போம்னா ஒரு கிளாரிஃபிகேட் பண்ணி கிளாரிஃபிகேஷன் வீடியோ ஒன்று இன்னைக்கு வெற்றிமாறன் போட்டார். இது மாறி மாறி அவங்க ரெண்டு பேருக்குள்ள இருக்கக்கூடிய நட்பு வந்து களங்கப்படுத்துகிற மாதிரியான விஷயமா போயிடும்.
எக்ஸாக்ட்லி சார்.
அதை இன்னைக்கு ஒரு முற்றுப்புள்ளி வச்சிருக்காரு. உண்மையிலேயே ஜெனுன்னா ஒரு விஷயத்தை பண்ணியிருக்காரு வெற்றிமாறன். உண்மையிலே அது பாராட்டக்கூடிய விஷயம். அதாவது வெற்றிமாறன் தனுஷனுடைய இந்த காம்பினேஷன் வந்து ஒரு சக்ஸஸ்ஃபுல்லான காம்பினேஷன். 2 தேசிய விருதுகளை வாங்கி கொடுத்துருக்காரு. ஒன்றும் இல்லை, 2 தேசிய விருதுகளை தனுஷ்க்கு வாங்கி கொடுத்துருக்கிறாரு.
ஒரு படம் ரெண்டு படம் இல்லைல்ல சார், எத்தனை படங்கள் vetrimaaran dhanush அவர்கள்.
ரெண்டாவது அதில் பலரும் இன்னைக்கு சொல்கிறாங்க வெற்றிமாறன் வந்து தனுஷை பயன்படுத்திட்டாருன்றாங்க, தனுஷை வெற்றிமாறன் பயன்படுத்திட்டாங்க. இல்லை, சினிமாங்கிறது ஒரு கிவ் அண்ட் டேக் தான்.
அது ஒரு கனாக்காலம் படத்தில் வந்து ஒர்க் பண்ணுறாரு. அப்போ தான் அவங்களுக்கு நட்பாகுது. அப்புறம் இவருடைய திறமையை பார்த்து பயன்படுத்தணும்னு முயற்சி பண்ணுறாரு. ஒரு வாய்ப்பு வாங்கி தர்றாரு. 2 பேரும் சேர்ந்து பண்ணுறாங்க. எத்தனையோ உதவி இயக்குனர் இருக்கப்ப ஏன் இந்த வெற்றிமாறன் மட்டும் அவர் சூஸ் பண்ணணும்? வெற்றிமாறன் ஒரு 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 திறமை இருக்குது, தனித்துவமாக இருக்கிறாரு அப்படிங்கிறதுனால அவர் திறமையை அவர் பயன்படுத்திக்கணும்னு நினைக்கிறார். அப்போ vetrimaaran என்ன நினைக்கிறார், நமக்கு ஒரு ஹீரோ ஒரு வாய்ப்பு கொடுக்குறாரு, அதை பயன்படுத்தி இதில் யாரை யார் காப்பாற்றுனா யாரை யாரை வாழ வச்சாங்கிறதெல்லாம் கிடையாது.
ம்.
கிவ் அண்ட் டேக் தான். இவரை அவர் பயன்படுத்திட்டார், அவர் இவரை பயன்படுத்திட்டாங்க. அதுதான் உலகத்தினுடைய நியதி தான். தேவை இருக்கிற பட்சத்தில் தான் உங்களை பயன்படுத்த முடியும். இதுக்காக நான் தான் அவரை ஒருத்தர் உருவாக்குனேன், நான் தான் ஒருத்தரை காலி பண்ணேன், நான் தான் என்னால் நான் வளரவே முடியாதுன்னு அந்த சமீப காலம் நிறையா சர்ச்சைகள் போயிட்டுருக்கு. அது வந்து எப்படின்னா, உங்களுக்கு ஒரு தேவை இருந்திருக்கு, அதனால் நீங்கள் பயன்படுத்திருக்கீங்க. அவருக்கு ஒரு தேவை இருக்குது, அதனால் அவர் பயன்படுத்திருக்காரு. இதனால வந்து வெற்றிமாறன் வந்து ஒரு சினிமா இயக்குனரே இல்லாமல் இருந்து தேடி கண்டுபிடிச்சி வெற்றிமாறனை வந்து ஒன்றும் டைரக்டர் ஆக்கல. பாலுமகேந்திராங்கிற ஒரு பெரிய இயக்குனர்கிட்ட இருந்திருக்காரு. அவருடைய திறமையை பார்க்குறாரு. சரி, இவர்கிட்ட ஒரு திறமையான நபர் அப்படின்னு பயன்படுத்திக்கிறாரு. அப்போ இவர் என்ன நினைக்கிறாரு, ஒரு ஹீரோ, அப்போ அப்கமிங் ஹீரோ இவர் நம்மளை வச்சு பண்ணோம்னா, இவரை வச்சு பண்ணோம்னா நமக்கு ஒரு இது வரணும்.
நமக்கும் இது பண்ண.
இதுதான் உலகம் முழுவதும் உள்ள ஒரு சைக்கிளிங் தான். அது ஒருத்தரை தொட்டு தான் ஒருத்தர் தன்னிச்சையாக வர முடியாது.
ம்.
இதுக்கு உதாரணத்துக்கு சொல்லணும்னா, நம்ம பஞ்சு அருணாசலம் அவர் இளையராஜாவுக்கு ஒரு பாராட்டு விழா வச்சாங்க. அதில் பேசுகிறாரு, நீங்கள் தான் இளையராஜாவை கண்டுபிடிச்சிங்க அப்படின்னு சொன்னதுக்கு, இல்லை இல்லை நான் கண்டுபிடிச்சேன்னு சொல்லாதீங்க, நான் இன்ட்ரடியூஸ் பண்ணா டீம் கூட வேறு யாராவது ஒருத்தர் இன்ட்ரடியூஸ் பண்ணி திறமையை, அதனால் வந்து எனக்கு அந்த வாய்ப்பு கிடைச்சது, எனக்கு அந்த பாக்கியம் கிடைச்சதுன்னு.
ம். ஏன்னா அவரோட திறமை கண்டிப்பா எப்படியாவது வெளில வந்து.
இதுதான் உண்மை, யதார்த்தம் இதுதான். ஒருத்தரை வந்து நீங்கள் உதவி செய்கிறீங்க அப்படின்னா எதிர்பாராம வழிப்போக்கமாக போயிட்டு இருக்கப்ப ஒரு உதவி செய்கிறதுக்கான இது வேற. அப்புறம் முன்ன பின்ன யாருன்னு தெரியாது, நீங்கள் ரோட்டில் போயிட்டு இருக்கீங்க, மனிதாபிமான அடிப்படையில் ஒருத்தருக்கு உதவி செய்கிறீங்கன்னா அது உதவி. இவர் யார் அப்படின்னு தெரிஞ்சு, இவர் ஒரு திறமை உள்ளவர்னு தெரிஞ்சு நீங்கள் ஒருத்தர் வாய்ப்பு கொடுக்குறப்ப அப்போ இவரை வைத்து நமக்கு ஏதாவது ஆதாயம் இருக்கும். அப்போ அவர் என்ன நினைப்பார், ஒரு ஹீரோவாக இருக்கிறாரு, இவரை வச்சு நமக்கு ஒரு ப்ரொடியூசர் கிடைக்கும். அப்போ கிவ் அண்ட் டேக் தான். அப்படி இருந்தாலுமே கூட அது ஒரு நல்ல ஒரு ஜெல்லாச்சு. தொடர்ந்து அவங்க பண்ண 4 படமுமே பேக் டு பேக் ஹிட். பொல்லாதவனாக இருக்கட்டும், ஆடுகளமாக இருக்கட்டும், அசுரனாக இருக்கட்டும், வடசென்னையாக இருக்கட்டும், எல்லாமே ஹிட்டு. அவங்க 2 பேருடைய கேரியருடைய வளர்ச்சிக்கு அந்த 4 படமும் முக்கியமான படங்கள்.
எக்ஸாக்ட்லி.
தனுஷ்க்கு 2 தேசிய விருதுகளை வாங்கி கொடுத்தாரு. இப்படி இருந்த நட்பில் தான் ஒரு 2-3 நாளாக ஒரு பெரிய சர்ச்சை போயிட்டு இருந்துச்சு. அதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வச்சிருக்காரு. அவதூறுகள் நிறையா போகுது, எனக்கு அதை பார்த்துட்டு பொறுக்க முடியல, என்னதான் தான் என்னுடைய நண்பர் அப்படிங்கிறத அவர் கிளாரிஃபை பண்ணியிருக்கிறாரு. ஆனால் எந்த இடத்துலையும் அவர் 20 கோடி கேட்டாங்கிறத அவர் மறுக்கவே இல்லை. அதை நாங்கள் வீடியோ ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா தெரியும், மறுக்கவே இல்லை. அவருக்கு உரிமை இருக்குங்கிறார், உரிமை இருக்குன்னு இருக்காரு.
ம்.
அதை தான் அந்த வீடியோ இன்னைக்கு காலையில் போட்டு அதை அந்த பிரச்சனைக்கு முற்றுப்புள்ளி வச்சிருக்காரு.
சார், இப்போ இந்த வீடியோல இப்போ எல்லாருமே என்ன சொல்றாங்கன்னா, இது வந்து தனுஷ்க்கு மட்டும் ஒரு கிளாரிஃபிகேஷன் இல்ல, தனுஷ் மேல தொடர்ந்து அவதூறு கொடுக்குற வந்து சிம்பு அவர்கள் ஆகட்டும் சரி, நயன்தாரா இல்ல விக்னேஷ் சிவன் அவர்கள் ஆகட்டும் சரி, அவங்களுக்கும் சேர்த்து ஒரு பதில் கொடுத்திருக்கிறது அப்படின்ற மாதிரி சொல்றாங்களே சார்.
இல்லை, வேற எதை பற்றியுமே பேசலையே. இவங்க 2 பேருக்குள்ள லைஃப் நடந்த இன்சிடென்ட் மட்டும் தான் பேசியிருக்காரு. எனக்கு எவ்வளோ உதவிகள் செஞ்சிருக்கிறாரு, நான் பல சிக்கலாக இருக்கிற நேரங்களில் ஃபினான்ஷியலாக எனக்கு வந்து சில விஷயங்கள்லாம் பண்ணியிருக்கிறாரு.
எக்ஸாக்ட்லி. ம்.
அப்படி 2 பேருக்குள்ளதான் விஷயமா, தனிப்பட்ட தனுஷ்குள்ள பிரச்சனையெல்லாம் இவர் பேசவே இல்லை. இந்த பிரச்சனை, இந்த பர்டிகுலர் பிரச்சனை, அதுவும் நாகரீகம் கருதி இந்த பிரச்சனைக்கு முற்றுப்புள்ளி வைக்கணும்னு நினச்சி பெரிய ஒரு மனசோட பண்ணியிருக்காரு. ஆனால் உள்ள நடந்த விஷயங்கள் பல விஷயங்கள் இருக்குது. அதை திருப்பி பேசணும்னா திருப்பி அது ஒரு செய்திகளாக போகும்.
ஓகே.
அதனால தான் நானும் இது வேணாம் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா இந்த பிரச்சனைக்கு ஒரு முற்றுப்புள்ளி வச்சுட்டார்.
ம்.
நடந்தது ஒன்று, இங்கே பேசியிருக்கிறது ஒன்று. அது பிரச்சனைக்கு ஒரு முற்றுப்புள்ளி வச்சிருவோம். ஏன்னா நம்மளால் இது இந்த படம் ஆரம்பிக்க போகிறோம், இதனால தேவையில்லாத ஒரு பிரச்சனை வந்து தனுஷை திருப்பி திருப்பி கார்னர் பண்ணுறாங்க அப்படிங்கிற விஷயம்லாம் போயிட்டு இருக்கு.
இது தனுஷ்ன்ற ஒரு பர்சன் மேல ஏன் சார் இவ்ளோ வந்து ஒரு ஒரு வன்மம்?
வன்மம்னா ஒரு நீங்கள் ஒரு தனுஷ் தான் வந்து இது சிவகார்த்திகேயன் தனுஷ் தான் இன்ட்ரடியூஸ் பண்ணுறாரு. வெற்றிமாறனையும் அவர் தான் முதல்ல அறிமுக வாய்ப்பு கொடுக்குறாரு. எல்லாம் ஒன்றுக்குள்ள ஒன்றா தான் இருக்கிறாங்க. ஒரு காலகட்டத்தில் தனுஷுக்கு எதிராக பேசக்கூடிய ஆட்கள் எல்லாரும் பார்த்தீங்கன்னா தனுஷ் கூட நெருக்கமாக இருந்த ஒரு ஆட்கள் மட்டும்தான். நயன்தாராவாக இருக்கட்டும், விக்னேஷ் சிவனாக இருக்கட்டும். அப்போ ஒரு சில கேரக்டர் ஒரு சில பேருக்கு பிடிக்காது.
ம்.
அது வந்து அவங்களுக்குள்ள ஒரு பெரிய முரணாக வருது, அவ்வளோதான்.
ஓகே. சார், அப்படி பார்த்தா சிம்பு அவர்கள் கூட தான் சந்தானம் வந்து இன்ட்ரோடியூஸ் பண்ணிவிட்டு, இன்னைக்கு சந்தானமும் எவ்வளோ பெரிய ஒரு ஈக்குவலான ஒரு ஸ்டாரா இருக்கார். பட் அந்த மாதிரியான ஒரு இஷ்யூஸ் அங்கெல்லாம் எங்கேயுமே இல்லாத போது, தொடர்ந்து தனுஷ் மேல இந்த மாதிரியான கேசஸ் மட்டும் இல்ல சார். எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் ஃபர்ஸ்ட் வந்து Dhanush is getting corner sir. For some or the other.
இல்லை, அது ரெண்டு காரணம். ஒன்று, அவர் சில சில விஷயங்கள் அவங்க சில கூட பழகிறவங்களுக்கு பிடிக்காமல் போகிறதுனால நடக்கக்கூடிய விஷயம். இன்னொன்று, அவருடைய வளர்ச்சி, ஒரு பெரிய அசூர வளர்ச்சி. இன்னைக்கு ஹாலிவுட் படம் வரைக்கும் போயிருக்கார் அப்படிங்கிற அந்த அசூர வளர்ச்சி பிடிக்காதவர்கள் சிலர் பண்ணலாம். சிலருடைய பழக்க வழக்கங்கள் பிடிக்காத பண்ணலாம். அது வந்து நேச்சர் தானே. அது ரெண்டும் சேர்ந்து வருது. இவரும் கொஞ்சம் சில பழக்க வழக்கங்களை மாற்றிக்கிறணும். இப்போ மாற்றிருக்காருன்னு நினைக்கிறேன்.
2030 வரைக்கும் அவர்கிட்ட படம் இருக்கு சார். அது மட்டும் இல்லாம இப்போ ஒரு ஹிந்தி படம் நடிக்க போறாரு. அந்த ஒரு ப்ரமோஷன்ல போயிட்டு தமிழ்ல பதில் சொல்லியிருக்காரு. அது கூட வந்து ஒரு பெரிய ஒரு சர்ச்சை மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்றாங்களே சார்.
இல்லை, அவருக்கு தெரிஞ்ச லாங்குவேஜில் அவர் பேசியிருக்காரு. இதில் என்ன இருக்குது சர்ச்சை? எனக்கு தெரிஞ்ச லாங்குவேஜில் நான் பேசுகிறேன்னு பேசியிருக்கிறாரு. அதில் தவறு இருக்குது. இப்போ ஹிந்தியில் வட இந்தியாவிலேருந்து வரக்கூடிய அரசியல்வாதிகளே இங்கே ஹிந்தியில் தான் பேசுகிறாங்க. அதுக்கு நம்ம என்ன செய்ய முடியும்? அவங்களுக்கு தெரியாது, பேசுகிறாங்க. அதனால் அவர் அங்கே போயிருக்காரு, அதில் பேசியிருக்கிறாரு.
சார், இப்போ தனுஷ் வந்து குபேரா படம் வந்ததுல்ல. அப்போ நாகார்ஜுனாக்கும் தனுஷுக்கும் இருக்கிற ஒரு த்ரெட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயம் வந்து நிறைய பேர் ஷேர் பண்ணியிருக்காங்க சார். அது முக்கியமா என்ன அப்படின்னா, நாகார்ஜுனா அவருக்கு வந்து ரொம்ப பரந்த மனசு. அவர் எல்லா ஸ்டேஜ்லயுமே வந்து தனுஷ் அவர்களை பாராட்டுறாரு. பட் தனுஷ் எந்த இடத்துலயுமே வந்து நாகார்ஜுனா பத்தி எங்கேயுமே பேசவே இல்லை. சிரஞ்சீவி எவ்வளோ பெரிய மெகா ஸ்டார், நாகார்ஜுனா எவ்வளோ பெரிய ஸ்டார் தெலுங்கு இண்டஸ்ட்ரியில, அவங்களே வந்ததுக்கு அப்புறம் தனுஷ் பொறுமையா வந்து வர்றது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்கள் வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க சார். இந்த ஆட்டிடியூட்லாம் கண்டிப்பா தனுஷ் மாத்திக்கணும் அப்படின்ற மாதிரி விஷயங்கள்.
இல்லை, தனுஷ் சார் இங்கே அந்த லேட்டாக வந்திருக்கிறாரு அப்படிங்கிறலாம் காரணம்லாம் கூட அவர் இன்றைக்கி பயங்கர பிஸியாக இருக்கிறார். அவர் பாதி நேரம் ஃப்ளைட்லேயே தான் ட்ராவல் பண்ணிகிட்டு இருக்காரு. அந்த விஷயங்கள் கூட மாற்றிருக்கலாம். ரெண்டாவது, தனுஷை பொறுத்த வரைக்கும் எந்தெந்த இடங்கள் போனாலும் அவங்களுக்கு தகுந்த மாதிரி பேசுவார்.
ம்.
அதை கொஞ்சம் ப்ரைஸ் பண்ணி தான் பேசுவார்.
இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் அவங்க தெலுங்கு இண்டஸ்ட்ரியில் என்ன பேசியிருக்காருன்னு நமக்கு தெரியாது. வரக்கூடிய செய்திகளாக தான் இருக்கு. கண்டிப்பாக நாகார்ஜுனா பற்றி உயர்வாக தான் பேசியிருப்பார். அவாய்ட் பண்ணியிருக்கிறதுக்கான வாய்ப்புகள்லாம் இருக்காதுன்னு நினைக்கிறேன்.
இந்த தனுஷ் அவர்கள், இந்த வெற்றிமாறன் அவர்களோட கூட்டணி இதுக்கப்புறம் தொடருமா சார்? ஏன்னா சிம்பு அவர்களை வச்சு படம் பண்ணும்போது சிம்புக்கேற்ற ஸ்டைல்ல தான் இப்போ வெற்றிமாறன் அவர்கள் அதுக்கேற்ற மாதிரி ஸ்கெட்ச் பண்ணணும்ல சார். ஸோ இந்த கூட்டணி திருப்பியும் தொடருமா சார்? ஏன்னா
இதுக்கு முன்னாடி வடசென்னை படமே வந்து சிம்பு நடிக்கிறது தான். வடசென்னை படமே சிம்பு நடிக்கிறது தான். ஆக்சுவலாக ஆடுகளம் படத்தினுடைய எண்டு போர்ஷன் போய்கிட்டு இருக்கப்ப இந்த படத்துக்கு பேசி முடிக்கப்பட்டு சிம்பு ஹீரோ, வெற்றிமாறன் டைரக்டர்னு சொல்லி ஒரு அமௌண்ட் அட்வான்ஸாக அமௌண்ட்டாக பேசப்பட்டு அட்வான்ஸும் வாங்கி ஆரம்பிக்கப்பட்ட படம். அதுக்கு பிறகு சில காரணங்களால், சில நட்புகளால் அந்த படம் வந்து சிம்பு கூட சேர்ந்து பண்ண முடியாமல் தனுஷை வைத்து பண்ணார். இதுதான் உண்மை.
ஓகே. ஓகே.
அப்புறம் அது முடிஞ்சு போச்சுன்னு வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் 2-3 படம் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் சிம்பு இந்த பக்கம் போயிட்டார், தனுஷ் இந்த பக்கம் போயிட்டார், வெற்றிமாறன் போயிட்டார், போயிட்டாங்க. காலங்கள் ஓடிடுச்சு. காலங்கள் ஓடின பிறகு இன்றைக்கி வந்து ஒரு இடத்துல நிற்கிது. திருப்பி அதே ப்ராஜெக்ட் திரும்பி ஸ்டார்ட் பண்ணலாம், அதே வடசென்னை பேக்ட்ராப்பு, அதே வடசென்னையிலேருந்து ஒரு கேரக்டரோட எக்ஸ்டென்ஷன்னு அப்படின்னு இன்றைக்கி ஆரம்பிக்கிறாங்க.
ம்.
பட் இது வந்து காலம் செய்கிற குளம் தான் எல்லாம்.
சார், வடசென்னை எந்த அளவுக்கு ஹிட்டான ஒரு படம்னு தெரியும்ல சார். இப்போ இது வந்து அதோட எக்ஸ்டென்ஷன் அப்படின்னு பார்க்கும்போது, அப்போ ஹீரோ ஒரே மாதிரி ஒரே ஹீரோ நடிச்சா அதுல எந்த ஒரு குழப்பமும் இருக்காது. இப்போ சிம்பு தனுஷ் எப்படின்றது நமக்கு தெரியும்ல சார். அப்போ இது வேற மாதிரியான ஒரு ஒரு இதுவா தானே சார் பார்க்க முடியும்.
வடசென்னையில் இருக்கக்கூடிய ஒரு கேரக்டர் மட்டும் அதனுடைய எக்ஸ்டென்ஷன். வடசென்னை ராஜன், அன்பு, இந்த மாதிரி நிறைய செந்தில், நிறைய கேரக்டர் இருக்குது. அதில் ராஜன் கேரக்டருடைய சின்ன வயசு வெர்ஷன். ராஜன் அந்த படத்தில் பார்த்துருப்பீங்க, ராஜன் வந்து ஒரு பெரிய டானா காமிச்சிருப்பாங்க.
ஆமா சார்.
பலரும் வந்து அவருக்கு வந்து ஒரு ஆதர்ச நாயகனாக இருப்பார். ஆனால் அவர் எப்படி இந்த ஃபீல்டுக்குள்ளே எப்படி வந்தார், அவருடைய சின்ன வயசு சம்பவங்கள்லாம் என்னங்கிறது தான் அந்த கதை.
ம். ஓகே.
ஆனால் இதை வந்து நம்ம புதுசு சொல்ல முடியாது. நீங்கள் வந்து வடசென்னையிலேருந்து எடுக்கிறேன்னு சொல்ல முடியாது. இந்த மாதிரி 1000 படம் வந்திருக்கு. வடசென்னை பேக்ட்ராப்பில், ஒரு தாதா பேக்ட்ராப்பில், ஒரு கேங்ஸ்டர் பேக்ட்ராப்பில் 1000. அதை எப்படி நம்ம அதை ட்ரீட் பண்ணியிருக்கிறாங்க, எப்படி அதை சொல்லியிருக்கிறாங்கன்னு தான். இப்போ நீங்கள் வடசென்னையே வந்து பொல்லாதவன் படத்தினுடைய ஒரு சிம்பிளாக தான் இருக்கும்.
ம்.
அப்போ அந்த பொல்லாதவன் படத்தினுடைய ப்ரொடியூசர் போய் கேட்பாரா, என்ன என்னுடைய படத்தை எடுத்துட்டீங்கன்னு? அதே டேனியல் பாலாஜி, அதே கிஷோர், அதே வடசென்னை, அதே பேக்ட்ராப்பு படம் பண்ணுறாங்க. பொல்லாதவன் ஃபஸ்ட்டு படம் ஹிட்டு. ஒரு மூணாவது படமாக வந்து இது பண்ணுறாரு, வடசென்னை பண்ணுறாரு.
ம்.
அப்போ அந்த பொல்லாதவன் ப்ரொடியூசர் கேட்பாரா, என்னுடைய பேக்ட்ராப்பில் எடுத்து போய் படம் பண்ணுவீங்கன்னு? அது நம்ம சொல்ல முடியாதுல்ல.
அது
வடசென்னை பேக்ட்ராப்பில் ஒரு படம் பண்ணுறாங்க, அது எப்படி பண்ணுறாங்கிறது நம்ம படம் பார்க்குறப்ப தான் தெரியும்.
சார், வாடிவாசல் ஏன் டிராப் ஆச்சுன்ற அவரை சொல்லவே இல்லையே சார்.
அதை பற்றி கிளியராக கிளாரிஃபிகேட் பண்ணியிருப்பாரு. அது ஒரு பெரிய ப்ராஜெக்ட்டு, நிறையா டீட்டெயிலிங் தேவைப்படுது, ஒரு பெரிய நாவல் அது.
ஆ.
அது நான் ஒரு 1960ல் எழுதப்பட்ட நாவல், ஒரு முக்கியமான ஒரு படம் அது. அதை பற்றி நிறைய டீட்டெயிலிங் தேவைப்படுது, நிறைய அந்த மாடல்லாம் ட்ரெயின் பண்ண வேண்டியது இருக்குது, நிறைய டேட்ஸ் தேவைப்படுது. அப்படிங்கிறதுனால அந்த படம் ரொம்ப நாள் இன்னும் இழுக்க வேண்டிய காலம் வந்துடும். ஆரம்பித்தோம்னா குறைஞ்சபட்சம் ஒரு வருஷம் ஆகும்.
ஓகே.
suriya வை பொறுத்த வரைக்கும் ஒரு வருஷம்லாம் ஒன்றும் வெயிட் பண்ண மாட்டார். ஏன்னா அவருக்கு இமீடியட்டாக ஒரு ஹிட் கொடுத்து ஆக வேண்டிய கட்டாயத்தில் இருக்கார். அப்போ இன்னொரு வருஷம் இந்த படத்தில் ட்ராவல் பண்ணோம்னா அது சரியாக வராது அப்படிங்கிறதுனால அவரும் vetrimaaran இப்போ ஒரு ஷார்ட் டைம் ஒரு படம் பண்ணுவோம், ரொம்ப நாள் வருஷக்கணக்கில் படம் பண்ணிட்டு இருக்கிறோம், நம்மளும் ஒரு 3-4 மாதத்துக்குள்ள படம் பண்ணணும்னு அவரும் பிளான் பண்ணுறாரு.
ம்.
அப்போ மியூச்சுவலாக சரி ஓகே இப்போதைக்கு இந்த ப்ராஜெக்ட் தூக்கி வச்சுட்டு நீங்கள் ஒரு வேறு படம் பண்ணிட்டு வாங்க, நான் ஒரு வேறு படம் பண்ணிட்டு வரேன், அதுக்கு பிறகு பார்க்கலாம் அப்படின்றாங்க. வெற்றி பொதுவாக சொல்லப்போனால் இந்த வாடிவாசல் ஸ்கிரிப்ட் வந்து சூப்பரான ஒரு ஸ்கிரிப்ட். அது தமிழ் சினிமாவில் சொல்லப்பட வேண்டிய ஒரு கதை.
ஓகே.
கண்டிப்பாக அதை பண்ணுவார். ஆனால் கொஞ்சம் டிலே ஆகும்னு நினைக்கிறேன்.
suriya மாதிரி ஒரு வெர்ஸ்டைலான ஒரு கேரக்டர் என்ன மாதிரியான ஒரு மூவி சூஸ் பண்றதுலன்றது ரொம்ப கீனா இருந்தா மட்டும்தான் அவருக்கு அடுத்து ஒரு வெற்றி படங்கள் கொடுக்க முடியும். ஸோ இனிமே அவர் எந்த மாதிரியான ஒரு படங்கள் சூஸ் பண்றதுல அவரும்
இப்போ ஆல்ரெடி ஆர்ஜே பாலாஜி படம் ஒன்று பண்ணிட்டு இருக்காரு, ஆல்மோஸ்ட் முடிஞ்சு.
ம்.
இப்போ வெங்கி அட்லூரி லக்கி பாஸ்கர் பண்ண டைரக்டர் அவருடைய படம் பண்ணிட்டு இருக்காரு.
ம்.
அந்த படம் ஷூட்டிங் போயிட்டு இருக்கு. ரெண்டு ப்ராஜெக்ட்டுமே அவங்களுக்கு நல்ல ப்ராஜெக்ட் தான். ஏன்னா வந்து ஆல்ரெடி இப்போ தான் ஒரு பெரிய ஹிட் கொடுத்துருக்காரு, south Indian hit Lucky Bhaskar.
ஆமா சார்.
அது ஸ்கிரிப்ட் வைஸும் பார்க்குறப்ப நல்லாயிருக்கும்.
ஆமா.
அந்த டேரக்டரு பண்ணுறாரு.
துல்கர் சல்மானோட இதுல.
அப்போ ஆர்ஜே பாலாஜி படமும் வந்து இப்போ ஆல்மோஸ்ட் முடிஞ்சு அந்த படம் நல்லா வந்திருக்கு அப்படிங்கிறாங்க.
ம்.
ஸ்கிரிப்ட் வைஸ் நல்லா வந்திருக்கு, ஒரு வித்தியாசமான ஒரு அட்டம்ப்ட் அப்படிங்கிறாங்க. பட் அதெல்லாம் பார்ப்போம், வெயிட் பண்ணுவோம். அவர் எல்லாருமே ஓடணுன்ற ஒரு நம்பிக்கையில் தான் படத்தில் நடிப்பாங்க, படத்தை எடுப்பாங்க, படத்தை ப்ரொடியூஸ் பண்ணுவாங்க. அது ஏதோ ஒரு விஷயங்கள்ல மிஸ் மேட்ச் ஆயிரும். நேற்று கூட ஒரு படம் பார்த்தேன், ஒரு ப்ரிவியூ ஷோ ஒன்று போட்டாங்க. அந்த படம் பார்க்குறப்ப ஏதோ ஒரு விஷயம் சொல்ல வந்து அது ஏதோ ஒரு மாதிரி முடிஞ்சிருக்கு படம். ஆனால் அது வந்து ஒரு புதிய அட்டம்ப்ட், புது அட்டம்ப்ட் ஒன்று பண்ணியிருக்காங்க.
கன்வே சரியா
பட் அதை புது அட்டம்ப்ட்டை சுவாரஸ்யமாக சொல்ல தவறிட்டாங்க.
ஓகே.
அந்த மாதிரி தான் எல்லாருமே வந்து அவங்க பாயிண்ட் ஆஃப் வியூவில் இது மக்களுக்கு போய் சேரும், கனெக்ட் ஆகுங்கிற ஒரு நம்பிக்கையில் தான் நடிப்பாங்க. இப்போ நம்ம கங்குவாவே பார்த்தீங்கன்னா அது ஒரு பெரிய ப்ராஜெக்ட், பெரிய லெவலில் செலவு, நிறைய டைம் ஸ்பெண்ட் பண்ணியிருப்பார், நிறைய உழைப்பு இருக்குது. அதாவது நம்பிக்கையில் தான் உழைச்சிருக்காங்க இந்த படம் ஓடிடும் அப்படின்னு. அதில் ஏதோ ஒரு மிஸ்டேக், லாஜிக் மிஸ்டேக், லென்த்தியாக இருக்குது, டயலாக் புரியலை, பல மிஸ்டேக்ஸ், அதுங்கிற ஒரு சிக்கல் வந்துருச்சு.
ம். ரொம்ப கத்துறது அப்படின்ற
அப்போ அதே வந்து சிறுத்தை சிவா மாதிரியான ஒரு கமர்ஷியல் டைரக்டர் இந்த மாதிரியான ஒரு டாப்பிக்கை தொட்டிருக்கவே கூடாது. அது தேவையில்லாத வேலை.
ஓகே.
அவர் ஒரு அழகான ஒரு கமர்ஷியல் படமாக பண்ணாருன்னா பரபரப்பரன்னு ஒரு ஸ்கிரிப்ட் பண்ணியிருப்பார். அவருக்கும் ஒரு பெரிய அடுத்தடுத்த லைனப் போயிருக்கும், இவர் suriyaவுக்கும் வந்திருக்கும். ஒரு அட்டம்ப்ட் தான் இது, நம்ம ட்ரை பண்ணி பார்ப்போம், இது போய் ஈஸியாக ரீச் ஆயிரும்ன்ற ஒரு நம்பிக்கையில் பண்ணுறாங்க. அது சில நேரங்கள் ஒர்க் அவுட் ஆகும், சில நேரங்கள் ஒர்க் அவுட் ஆகாது. மணிவண்ணன் அவர்கள்ட்ட ஒரு மாதிரி பூஜை போட்டப்போ ஒரு பத்திரிகையாளர் கேட்டிருக்காரு, அந்த படம் 100 டேஸ் ஓடிடுமா சார்? அப்படின்னா 100 நாள் ஓடுறது, 100 டேஸ் ஓடிடுமா அப்படின்னு கேட்டதுக்கு, 100 டேஸ் ஓடணும்னு தான் நாங்கள் படம் எடுக்கிறோம், இந்த 100 டேஸ் ஓடுற மேஜிக் தெரிஞ்சால் நான் எடுக்கிற எல்லா படமும் 100 டேஸ் ஓடும் அப்படின்னாரு. அதான் யதார்த்தம். அப்போ நீங்கள் ஒரு படத்தை ஓடும் நம்பித்தான் எடுக்கிறாங்க.
கண்டிப்பா சார்.
அந்த படம் ரிலீஸ் ஆகக்கூடிய கால நேரங்கள், அப்புறம் வந்துட்டு படத்துக்கு அது கூட என்னென்ன படங்கள் வருது, அதெல்லாம் இருக்கு இல்லையா?
கண்டிப்பா சார்.
அதெல்லாம் தான் உங்களுக்கு ஒரு படத்தை வெற்றி தோல்வியை தீர்மானிக்கும்.